நீ இந்த ஊரை சுத்தி பார்த்திருக்கியா?
ஓ, ரயில்வே ஸ்டேஷன் பார்த்திருக்கேன், இந்த வீட்டை பார்த்திருக்கேன்.
பார்க்க ஆசைப்படுறியா?
நேத்து வரலங்கிறதுக்காக இன்னைக்கு என்ன வெளில கூட்டிட்டு போகணும்னு அவசியம் இல்ல.
இல்ல, நிஜமாவே உன்னை கூட்டிட்டு போகணும்னு ஆசைப்படுறேன்.
எப்போ?
என்னைக்கு?
உங்க ஆபீஸ்
போன் பண்ணி வரலன்னு சொல்லிடுறேன்.
நிஜமா?
கண்ணோடு கண்களேற்றும் கற்பூர தீபமே, கைதீண்டும் போது பாயும் மின்சாரமே, உல்லாச மேடை மேலே ஓரங்க நாடகம், இன்பங்கள் பாடம் சொல்லும் என் தாயகம். இங்கங்கு ஊஞ்சலாக நான் போகிறேன், அங்கங்கு ஆசை தீயில் நான் வேகிறேன். உன்றாக மோகனம் என் காதல் வாகனம், செந்தாமரை செந்தேன் மழை என் ஆவி நீயே.